Is Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
மழையை சுரண்டி வச்சுருக்கானுங்களா? கிளைமேட் தான் இங்கே நல்லா இருக்குது, அப்படியே ஜிலு ஜிலுன்னு இருக்குது. ஏரியாவும் நல்லா அந்த அளவுக்கு அந்த மாதிரி பசுமையாக இருக்குல்ல, அதனால. வாவ்டா, வேற லெவலில் இருக்க. ஓ பார்த்தீங்களா, அதான் தேனி ரைட்டில் அதை அடிக்கணும். நம்ம வந்து மதுரைக்கு ஸ்ட்ரைட்டாக போகணும், தேனி வந்து ரைட்டில் போகணும். ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர், திண்டுக்கல் பதினஞ்சு. திண்டுக்கல் ஏன் போயிட்டு போகணும்? என்ன ஒரு இது? இதான் செம்பட்டியா? ஆமாம், செம்பட்டி செம்பட்டி சின்னாலம்பட்டி. அப்போ சின்னாலம்பட்டி திண்டுக்கல் அங்கே இருக்குது. ஓஹோ, இந்த அங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது, அப்படியே போய் பெட்ரோல் போட்டு வந்துருமா? ஆனால் அவ்வளோதான், இதுக்கப்புறம் பெட்ரோல் இருக்கான்னு தெரியல. மணி பதினொன்றரை ஆகிடுத்து. என்ன ஒரு இரநூறுவாய்க்கு போடுவோம். நம்ம அப்புறம் மதுரையில் போய் பத்துக்கலாம். பெட்ரோல் வந்து நம்ம இரநூறுவாய்க்கு தான் போட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம மதுரையில் போய் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால. எழுபத்தி அஞ்சு டென்சிட்டியாக இங்கே இது ஒரு சின்ன இதாக தான் இருக்குது இல்லையா, சின்ன பெட்ரோல் பல்க்கு. ஓகேவா, இந்தியன் ஆயில் தான். நம்ம அடுத்தலாம் இந்தியன் ஆயில் தான் நம்ம போட போகிறோம். நூற்றி மூணு ரூபா சம்திங்கா. நம்ம அடுத்தால ஒரு பெரிய பெட்ரோல் பல்கில் நம்ம போய் போடும்போது பாருங்கள், அதோட டென்சிட்டி லெவலும் ரேட்டும் ஒன்றும் வரனால ஒன்றும் வரல. இந்த ரிங்கு லைட்டு எனக்கு வந்து ரிங்கு மிரர் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக அங்கே வரைக்கும் எனக்கு காட்டுறான், ஷோல்டர் பேக் சைடு வரைக்கும் எனக்கு காட்டுறான். இல்லை ஏன் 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 கோயம்புத்தூரில் நல்லா நல்லா நம்ம என்ஜாய் பண்ணோம் ஸ்பீடு பிரேக்கரை. போட்டா இதெல்லாம் ஒரு ஸ்பீடு பிரேக்கரா அப்படின்ட்டு நம்ம இது பண்ண கலாய்ச்சோம். மதுரையில் பார்த்தீங்களா, அது இடத்துக்கு தகுந்தாலும் அந்த மூளை அப்படி தான் வேலை செய்யும் போல். ஸ்பீடு பிரேக்கர் இருக்குது அப்படின்ட்டு போதும் இல்லை இல்லையா?
அங்கே கரெக்டாக ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க கரெக்டாக, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எல்லாம் முடிஞ்சிருக்கு. என்ன இது மலை மேலே ஏறுற மாதிரி இருக்கு எனக்கு. ரோட்டில் தானே வண்டி ஓட்டுறோம், மலை மேலே போகிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்கு. மலையில தான் போட்டிருக்காங்களா இல்லை ஏற்றிருக்காங்களா ரோட்டை? ஓஹோ, ரயில்வே பாலம். இது என்ன மலை கோயில்? யார் முருகனா? ஆமாம், முருகன் கோயில். ரயில் பாதை இருக்குது, அதனால தான் அதான் ஏற்றிருக்கணும். ஏற்றி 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 ஏற்றிக்கிட்டு ஊருக்குள்ளை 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 ஊருக்குள்ள ஊருக்குள்ள போகிறோம். ஸ்பீடு பிரேக்கர்னு ஒரு சிம்பிள் கூட இல்லை, பேதியில் போகிறது. அம்மா, ஸ்பீடு பிரேக்கரில் போட்டே நம்ம முதுகு தேஞ்சிரும். பேசாமல் கோயம்புத்தூர்லேயே இருந்திருக்கலாம் போல். மதுரை பாஷை பேசிடுவோமா? மதுரைக்கு வந்தாச்சு இல்லை. நம்ம கோயம்புத்தூரில் இருந்த வரைக்கும் கோயம்புத்தூர் பாஷை பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா? நம்ம மதுரை பாஷை வந்தா, மதுரைக்கு வந்தானே மதுரை பாஷை பேசணும்ல, பேசிடுவோமா? ஏ இரியா, ஏ எங்கே வந்துகிட்டு இருக்க? ஓங்க அங்கிட்டு, ஏ வழி விடப்பா, ஏய் ஏய் ஏ டிராக்டரு எங்கேயா வந்துகிட்டு இருக்க? வந்துகிட்டு இருக்கோம்ல, நானு ஏறிட்டு வந்துகிட்டு இருக்கேன். ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுவே. ஏ என்ன வண்டியே எக்ஸ்பல்ஸ் தானே? நாங்க பார்த்தானே கண்டுபிடிச்சிருவோம் இல்லையே. என்ன பள்ளிக்கூடமா? ஏழ நீ எங்களை ஏறிட்டு வர? போட எங்கிட்டு போட. நானே கோகாண்டுல இருக்கேன், போட்டு தள்ளாலும் போட்டு தள்ளிடுவேன். எப்படி நீ இது நல்லா இருக்கு. இந்த அடுத்தால ஏறிட்டு வரான் பாருறியா. ஏய் போயா எங்கிட்டு. ஏய் என்னையா நடக்குங்க? கொடி கம்பத்தை நட்டு விட்டுட்டு இருக்கேனா, கரண்ட் கம்பத்தை. ஏய் இரியா, நான் போய்க்கிறேன், அப்புறம் நட்டிக்கோ. ஏய் இந்த ரோடு நல்லா இருக்கியா? இங்கேயே வண்டி ஓட்டலாம். இப்படியே அங்க ஆட்டு வரைக்கும் இருந்துச்சுன்னா நல்லா போயிட்டே இருக்காம்ல. என்ன ஏ ரைட்டு போகணுமா? ரைட்டு போயிடுவோம். ரோட்டை ஒழுங்கா போட்டு வச்சிருக்காங்களா என்ன? இங்க லவுட்டே கொடுக்கறதுல இருக்கானுல. ஏ எவனும் வரானே, வராதியல, நான் போய்க்கிறேன். முன்னாடி எவனும் வந்துடாதீங்க. ஆ மதுரை நாற்பத்தொம்போது பைபாஸா? அப்படி பைபாஸை கொடுத்தா தானே நம்ம ரூட்டா போட்டு கொடுத்து போக முடியும். என்னன்ற நீ? எல்லாம் க்ரூஸ் கண்ட்ரோலரு பிடிச்சிக்கோடா, பிடிச்சிக்கோ. ஓமலா பின்னாடி யாரும் நடிக்கான்? ஏய் ஆ குரூஸ் கண்ட்ரோலர் பிடிச்சாச்சு. ஓ மதுரை, யா மதுரை வந்து நாற்பத்தி ஒம்போதா? மீனாட்சி அம்மன் கோயிலுக்கே நம்ம கூட்டு போயிடுவோம். மதுரைக்குள்ள தானே இருக்கும். என்னன்ற நீ? ஒரு வழியா முடிச்சாச்சு. அப்பா என்ன பழனியில தான் நம்ம போய் மேலே போய் போட்டோ எடுக்க முடியல, வீடியோ எடுக்க முடியல. அதுக்கு ஒரு மனக்குறத்தையா என்ன பண்றது? ஏ இந்தியன் ஆயிலா பெருசா இல்ல சிறுசா? பெருசு வேண்டியா, நம்ம அங்க போய் பார்த்துக்கிறேன் இன்னும் கொஞ்சம் தள்ளி. ஏன்னா புல் டேங்க் அடிக்கும் போது நல்லா பிடிக்கணும்ல. நான் இப்பதான் இரநூறுவாய்க்கு போட்டேன் ரெண்டு லிட்டரு இல்லையா? கோயம்புத்தூர்ல எல்லாரும் நல்லா என்கரேஜ் பண்ணாங்க, இங்கேயா கண்டுக்கவே மாட்டேங்கிறானுவோ. ஆ ஒரு ரைடர் நானு, கொஞ்சமாவது கண்டுக்கங்கடா, மனசு சங்கடமா இருக்கு. ஏதோங்கிற மாதிரி போய் பார்த்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆ கோயம்புத்தூர்ல ஒரு நான் ஒரு மூணு நாலு பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி என்கரேஜ் பண்றாங்க, ஏ அப்படின்னு கை காட்டுறாங்க. ஆ வீடியோல பார்த்துருப்பீங்க. ஏ டோல் பூத்தா எங்க எதுக்கியா வச்சிருக்க? மதுரைக்குள்ள என்ட்ரா ஆகுறன்றா, எத்தனை டோல் பூத்து வச்சிருக்க? மதுரை சுத்தி சுத்தி டோல் பூத்து வச்சிருப்பான் போலயே. இங்க எவ்வளோ ரேட்டு? நூத்தி ஐம்பது ரூபாயா? ம் நம்ம இப்படியே நந்தியோட ஒரு ரவுண்டு போகலாம். இந்த வியூவில் நல்லா இருக்குல்ல? இந்த வியூ எப்படி இருக்கு? மாசா இருக்கா? தர்ற மாசா இருக்கா? எனக்கு அவ்வளோ அப்படி ஃபீல் ஆகுது எனக்கு இது. இந்த மாதிரி ஒரு வியூவில் வச்சு கரெக்டாக வண்டி ஓட்டணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம தான் ஏழு மூலத்துக்கு நீண்டு வளர்ந்து வச்சுருக்கோமே. என்னோட height one seventy five centimetre, அதனால் இந்த ரேஞ்சுக்கு வந்துடும். இப்போ கட்டையாக இருந்தோம்னாக்கா இவ்வளோ வந்துடும். இந்த அளவுக்கு நம்ம வீடியோ உடைய இது வந்துடும். ஏன்னா நான் இப்போ பிடிக்கிறதா இருந்தால் இப்படி பிடிப்பேன். எனக்கு எனக்கும் கைக்கும் அது ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்குது. வேலையை க்ரூஸ் கண்ட்ரோலரில் இது பண்ணணுமா? கண்டிப்பாக. ஏன்னா லாரிக்காரன் திணறிட்டன், அதனாலே நாமளும் திணற வேண்டியதாக இருக்கிறது.
தூள் மதுரை முப்பத்தி நாலு, கன்னியாகுமரி இருபத்தொன்னுதா? என்னடே கன்னியாகுமரி போகுமா? அப்பா நம்ம மதுரை வந்து மதுரைக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். அப்படி போனால் ஸ்ட்ரைட்டாக நம்ம பைபாஸ்லேயே ஸ்ட்ரைட்டாக போனால் நம்ம திருநெல்வேலி போயிடும். நம்ம வந்து மதுரை மீனாட்சி அம்மன் போகிற வழி தானே அது. அதனால் நம்ம வந்து மதுரையில் ஒரு அட்ரன்ஸை போட்டு போயிடுவோம். தம்மா தம்மாலே தமலோ தமலபத்து. ஆ ஃபஸ்ட்டு வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்து ஒரு வாட்டி என்ன ஆச்சுன்னா, பசங்க எல்லாரும் ஒரு இதே போகுமா அப்படின்னு கேட்டானுவோ. எங்கே போகலான்னு, மதுரைக்கு போகுமா. மதுரைக்கு எதுக்கு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். அதனால் அப்படியே இப்போ மதுரை வாக்கில் போயிடுவோம், மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டா அப்புறம் எங்கேயா போயிட்டு வருவோம் அப்படின்னா. சரி அப்புறம் என்ன பிளானு அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி சொன்னானுவோ, காலையில் இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் இருக்குது, மதுரைக்கு காலையில் கொண்டு போய் இறக்கி விட்ருவானுவோ, ஒரு மணி நேரம் தான் அப்படின்னா. சரி போகலாம்லன்னு சொல்லிட்டு நான் வீட்டில் சொன்னேன். மதுரைக்கு எதுக்கு போகிற, சும்மா தான் சுற்றி பார்க்க அப்படின்ட்டு. கடை நான் வந்து பொய் சொல்லிட்டு கோயிலுக்கு தான் போயிருக்கேன். அப்போ பார்த்தா அப்பயும் ஏனையா மாற்றி மாற்றி வண்டி ஓட்டின்னு இருக்கா, ஒரு இடமா வண்டி ஓட்டணும். ஆ லெஃப்டில் ஃபுல்லாக ஓட்டிட்டு ரைட்டில் ஃபுல்லாக ஃப்ரீயாக விடுங்களேன். அப்படியே மாசம் தட்டிட்டு ஓட்டிகிட்டே இருக்கேன். மதுரைக்குள்ளே நம்ம அலப்பறையை கூட்டினா தான் சரிப்பட்டு வரும். ஐம்பத்தி ஏழா எதுக்குள்ள திடீர்னு ஆளா பிரேக்கப் போட்டான் பெப்பை உள்ள. சம்மா சம்மா லே சம்முலு. இந்த மாதிரி ஸ்பீட் பிரேக்கர் இருந்தால் பிரேக்கை போடணும், அதுக்கு வந்து இதாக இருக்குது. ஃபோன் பேசுகிறத பார்த்தாலே நம்மளுக்கு கிர்னு மண்டைக்கு ஏறுது. ஏன் ஏன் அவன் காலை பப்பரப்பான்னு விரிச்சு வச்சுட்டு இருக்கான். என்ன இருக்குது? பேக்கு தானலா, பேக் பேக்கு இருக்குது, இவ்வளோ இருக்கு, பப்பரப்பான்னு விரிச்சு வச்சுட்டு இருக்கான். என்னது திருவைகுண்டம், தூத்துக்குடி, மதுரை, கோயம்புத்தூரா? டே நம்ம வண்டி ஏன் எங்கே சுற்றிட்டு இருக்கான்? ஏ என்னடா திருவைகுண்டம் போட்டிருக்கேன், எல்லாம் நம்ம ஊரில் தான் இருக்குது. இதில் அதில் வேற எங்கேயும் இங்கே மதுரைக்குள்ளே வேற எங்கேயாவது திருவைகுண்டம் இருக்கான்னு பார்த்துட்டேன். கடைசியில் பார்த்தா நம்ம திருநெல்வேலி வண்டி டிஎன் செவன்ட்டி டூ மதுரைக்குள்ளே ஏன் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கான்? வண்டியில் ஆளே இல்லை. இருக்கா? ம் இருக்கிறது இருக்குது. ஆஹா, இதுவும் சக்சஸ். நம்ம வந்து எங்கேயுமே நிப்பாட்டலை. சரி, எதுவும் சக்சஸ் ஆகி விட்டது. நம்ம எங்கேயும் நிப்பாட்டலை. அங்கே பிடிச்சது பழனியில் பிடிச்சது இங்கே தான் நிற்கிறேன். ஆ நம்ம ரெடி ஆயிட்டோம். அதுக்கு தகுந்தாப்புல நம்ம எப்படிலாம் ரைடு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அதுக்கு ரெடி ஆயிட்டோம்.
Go slow, speed limit twenty. ஆனால் அங்கே வந்து ட்ரிபிள் மடங்கில் போயிட்டுருக்கேனே. சற்றே ஊரமாக செல்லவும், வேகத்தடை உள்ளது. அப்பா, இந்த வேகத்தடையை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு குறுக்கு இன்னும் கூட வந்துட்டா வலிக்கு. பார்க்க ஓட்டணும் இல்லை, அது பார்க்கும்போதே நம்மளுக்கு குறுக்கு வலிக்க ஆரம்பிச்சிருக்கு. சச்ச இது எந்த ஊர்ரா, இது எந்த ஊர்ரா, இது எந்த ஊர்ரா? Oh, full of traffic, full of traffic, full of traffic. Oh my God, what is this? This is incredible to ride this space of the Madurai. This is the Madurai City Police Check Post. Here it is. Oh my God. Hey, where will go? Here. Right side we will go. Hey, car, stop. You are the fancy number who got on sixty-four sixty-four. We are going to that, uh, the Madurai Meenakshi Amman Temple. So the Madurai Meenakshi Amman Temple is the famous of in Madurai. Afterwards, that Madurai has an <laughs> என்றா என்ன இந்த அளவுக்கு இங்கிலீஷ் பேசுறானுங்களா? ஐ வாட்ரா. Hey, hey, Chinacho, go away from me, or else I won't hit you. Oh my God, this way will not go, that way will go rather. Hey, Kef, wait a minute. Uh, somewhere will go there in that way, so how will that way will go there? It, uh, we will go for that uh, left side. The auto will go there now. So we will that way will go. Oh, wait a second, ma people. பின்னாடி எவனும் வரானால. Hey, nobody can and one way backward, backside. I will return to come where hey, he was on the phone playing. <sighs> Excuse me. Uh, sorry for that, uh, all the, those guys. I will not opposite way. I will come, so I will missing that way. I please auto car go that on the left side. You're somewhere to seeing me. எங்கே பார்த்து வண்டி ஓட்டுறா. Ah, this way only will go. Ah. Here also the rules is following in the Madurai city. I like it mostly for that one. Yeah, this way we will go. Uh, what is in English? Uh, so sorry, it's a Tamil letter will showing. I didn't say for the uh, studying for the Tamil. Wow, what a river! Oh, this is the Vaigai River, right? Yeah. Uh, Vaigai River வேற இல்ல.
Yeah, yeah, this is the Vaigai River. We will check a bath in sir here only now. Oh no, but it's a Palani is a very beautiful such a place. As on, on the mountain hilltop and on that Murugan statue is, is there. So, uh, so there I'll room check in. Uh, that room is very dirty and uh, that room, uh, the bathroom is very, very small size. I can't check a bath in a peaceful. Oh my God. What is it, the place of the Tataneri? Tataneri? Yeah. I were showing for that on our right side. Oh, Vaigai River had to, has to cross this way. Oh, Simakal Koripayam, Arapayam, Pendanarium. Wow. Oh, I'll check that uh, first gear and uh, move aside all the people. So, so these two people are moving. So Achoka can fight and that biker. Oh, all right. If I take that the same way is coming here. Oh, that Vaigai River also is very poor conditions. So much of water is not there. I thought it's very so much of water here. That Vaigai River also is uh, wow. It's a very big river in the city, Madurai city. Wow. Oh my God, wow. Uh, this is the very dirty uh, river also is here. So uh, here it where will go, that rail side. Hey, what's the road is this? Okay, we'll continue for that for next ride, for that peaceful ride. Very, very smelling is this place. Wow. What is the smell? Very, very dirty smell. I can't digest for the smell. Oh my God. So here is the laundry places. I think uh, that so much of the clothes is drying there like this. Yeah. Hey. Hey, hey, hey. Uh, here's the Pothigai Rider is on the duty, so it's nobody. Uh, no entry. Uh, the board is there. So where I will go, uh, Google. Hey, show properly, man. Uh, this way. So the board is here. The no entry is where is the no entry? Here it is not there or not. Which place I will take for the no entries? Hey, wait a minute, man. Here's the very, very dirty. Hey, hey, here, see, man. Very dirty people here. Oh, Madurai people say, hey, what is this place? This very that route was is coming out. அம்மா, இல்ல என்ன அது ரூட்டை எங்கே கூட்டு வந்திருக்க? கூகுள் மேப்பு சந்து புந்துலாம் கூட்டு வந்திருக்கான். ஏய் ஏய் ஒத்தோ எம்மா என்ற புது போச்சு. என்ன ஸ்பீடு பிரேக்கரு. ஷை.
ஏய், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சா? எட்டு நிமிஷம் தான் காட்டுறான். அப்போது என்னங்க, ஏய் சந்து புந்தெல்லாம் கூட்டு போயிட்டு இருக்க. உன்னை மெயின் ரோட்ல இருந்து கூட்டு வர சொன்னா சந்து புந்தெல்லாம் கூட்டு வந்துட்டு இருக்கானா? ஐயோ எப்போ ஆமா எப்படி சுத்தம். ம் ம் எக்ஸ்கியூஸ் மீ ஆத்தரு. அடா பாவி மட்டை. ஏழு இதுக்கு நான் இங்கே பைபாஸ்லேயே அடிச்சு வந்துருப்பேனா? எப்போ உள்ள எங்கெல்லாம் சுற்றி எங்கெல்லாம் கூட்டு வர பாலத்துக்கு மேலே தாண்டி இல்லை, இங்கே தான் இங்கே தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். உடனே என்னை ஸ்ட்ரைட்டாகவே கூட்டு போயிருந்திருக்கலாம். உன்னை சந்து வந்தெல்லாம் கூட்டு போக சொல்லி எவன்டா சொன்னது? உன்னை எவன்டா இங்கே உனக்கு சீட்டு கொடுக்க சொன்னான்? கவுண்டமணி சொன்ன மாதிரி தான் உன்னை எவன்டா ஜிலேபி ஜாங்கிரி கொடுக்க சொன்னது? ஆ அதெல்லாம் இருக்கட்டும், உன்னை எவன்டா ஜிலேபி கொடுக்க சொன்னான்? அதே மாதிரி உன்னை எவன்டா இந்த மாதிரி சந்து பந்தெல்லாம் கூட்டு போக சொன்னான்? ஸ்ட்ரைட்டாகவே கூட்டு போயிருக்கலாம். கேரு அங்கே போயிட்டு அப்படி நேராக அந்த பாலத்தில் அப்படி திரும்பி இருந்திருந்துருக்கலாம். சந்து பந்தெல்லாம் கூட்டு வந்து என்னைய சாவடிக்கிறானே இந்த கூகுள் மேப்புக்கார. ஸோ அப்பா, ஸோ நம்ம வந்து இப்போ வரைக்கும் வந்தாச்சு. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்? ஏய் சைக்கிள்ஸ் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தா வைகை மெயின் ரோடா? ஏய் மதுரையில் இது ஒரு சூப்பரான பிளேஸு பார்த்தீங்களா? ஆற்றுக்கு மேலேயும் தண்ணி போகும், ஆற்றுக்கு கீழேயும் தண்ணி போகும். அப்போ இது வந்து நல்லா ஒரு நம்ம அந்த கோரிப்பாளையம் படத்துலலாம் இங்கே வந்து ஒரு வீடியோலாம் எடுத்திருப்பாங்க, ஷார்ட் எடுத்திருப்பாங்க. ஏ நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சா. பக்கத்தில் நான் நாலு நிமிஷம் கட்டுறேன். எத்தனை மணி? எழுநூற்றம்பது மீட்ரு. எழுநூற்றம்பது மீட்டர்னா நேரத்துக்கு கோயில் தெரிஞ்சிருக்கணுமே. எப்போ இந்த கூகுள் மேப்புக்காரனை நம்பி நம்ம ஒரு ஆள்கிட்ட நம்ம விசாரிக்கலாம், அந்த ஆளுக்கே சரியாக தெரியாது. அப்போ நம்ம வந்து தேட வேண்டியதாக இருக்குது எந்த ஆள்கிட்ட நம்ம விசாரிக்கணும்னு. அந்த ஆளுக்கு தெரியும்னு நம்பி நம்ம அவர்கிட்ட போய் கேட்போம், அவருக்கும் தெரியாது, நான் தெரியாது அப்படிங்க முழிக்கும். அவன் பதில் ஒன்று தெரியும்னு சொல்லணும், இல்லைன்னா தெரியாதுன்னு சொல்லிடணும். அதை யோசித்து அதை சொல்கிறதுக்குள்ளே நம்ம வந்து அதில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போயிடும். தெரியல நான் வேறு யார்ட்டையாவது விசாரிச்சுக்கோங்க அப்படின்றத சொல்லிடணும். அவர் இன்னும் டக்குன்னு வேறு இடத்துல மூவ் ஆவார். அவர் வந்து அதை யோசித்து அதை சொல்லி நான் வந்து வர்றதுக்குள்ளே இவர் அப்படி நான் ஃப்ளோவில் வரேன் ஃப்ளோவில் வரேன் ஃப்ளோவில் வரேன், கீழே காலை வச்சிடாத, டிராஃபிக்கில் கீழே காலை வைக்காத வச்சுட்டன், போக முடியாது போலையே. கோயில் இங்கே இருக்குது. இது இது வா தெற்க பார்த்த வாசல். நம்ம கிழக்கே போகணும். மதுரை மீனாட்சி அம்மா வந்துட்டு இருந்தாயி வந்துட்டு இருந்தாயி வந்துட்டு இருந்தாயி ஒரு வழியாக வந்துட்டு இருந்தாயி. கர முதல்வன்.
கரெக்டாக போகிறான் பாருங்க. இந்த ஆட்டோக்காரர் எவன்ல அவன். பரவாயில்லையே, இன்னோவாக்காரே தட்டி விட்டானே. திறமையான டிரைவர் தான்.
This Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.